அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி பக்கத்தில் கச்சிராபாளையம், அதுக்கு உட்பட்ட வடக்கநந்தல் அப்படிங்கிற கிராமம். இந்த கிராமத்தில் தமிழரசி என்கிற முதுகலை பட்டம் படித்த MSc BEd முடித்த ஒரு கிராம நிர்வாக அதிகாரி பணி செஞ்சுட்டு வராங்க. இவங்க பக்கத்தில் அதே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த தகரை அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்தவங்க. இவருடைய கணவர் வந்து அரசு பள்ளியுடைய ஆசிரியர். ரெண்டு பேருமே வந்து அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க. இவங்க பணியில் இருக்கும்போது இதே ஊரை சார்ந்த அந்த வடக்கணந்த கிராமத்தை சார்ந்த ஒரு சங்கீதா அப்படிங்கிற பெண் வந்து இவங்களுடைய உதவியாளராக இருக்காங்க. ஒரு வில்லேஜ் அசிஸ்டண்டாக இருக்காங்க. அவங்க இந்த டியூட்டியில் இருக்கும்போதே சாணியை கரைச்சி மேலே ஊத்துறாங்க. இது ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியது. அவங்க கண்ணீர் மல்க சமூக வலைதளங்களில் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க. திடீர்னு நான் வந்து பின்னாடி என் மேலே வந்து பின்னாடி வந்து என் மேலே வந்து சாணி எடுத்து ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய கணவர் வந்து 108க்கு ஃபோன் பண்ணி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுன்னு சொல்லி அவங்க ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தாங்க. உடனடியாக காவல்துறை வந்து 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவர் கணவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கச்சராபுரம் காவல்துறை தலைமறைவாக இருந்த சங்கீதா என்பவரை கைது செய்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் இது தனிப்பட்ட சங்கீதாவுக்கும் அந்த விஏஓ தமிழரசிக்குமான பிரச்சனை இல்லை. இதன் பின்னணியில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் இருக்காரு அப்படிங்கிறது ஊர்ஜிதமாயிருக்கிறது. விஏஓ தமிழரசியும் எம்எல்ஏ உதயசூரியனும் பேசிய ஆடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுது. அந்த ஆடியோவில் எம்எல்ஏ உதயசூரியன் சொல்றாரு, என்னம்மா நீ ஃபீல்டெலாம் இருக்க மாட்டியா, நான் வரும்போது இல்லை அப்படிங்கிறாரு. இல்லை சார், நான் எப்போவுமே நான் ஃபீல்டில் கரெக்டாக தான் இருந்துட்டு இருக்கேன், டயத்துக்கு வந்துடுவேன் அப்படின்றாரு. இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் வந்து முதலமைச்சர் வரைக்கும் சொல்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்றாரு. இல்லை நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, யாராவது என்னை வந்து பப்ளிக் வந்து என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா நீங்கள் சொல்கிறது சரி, எந்த கம்ப்ளைண்ட் எப்படி சொல்கிறீங்க, நீ என்ன என்னையவே ஏற்று பேசுறியா, நீ வந்து இல்லை சார் ஆர்ஐ விஏஓ ஆர்ஐ தாசில்தாரை கேட்டு பாருங்கன்றாங்க. ஆர்ஐ தாசில்தார் என்ன கேட்குறது, நான் கலெக்டரை கேட்டு பார்க்குறேன் வரியா அப்படின்னு சொல்லி ஒருமையில் ஒரு கிராம நிர்வாக அதிகாரி, ஒரு முதுகலை பட்டம் படித்தவங்க, ஒரு அரசு பணியில் தேர்வு எழுதி வந்தவங்க, இவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இவருக்கு ஒட்டுமொத்தமான எம்எல்ஏ தொகுதியில் முழுக்க இவருக்கு செல்வாக்கு இருக்கலாம், அது முழுக்க இவருடைய ஆட்சியில் இவருடைய கட்டுப்பாட்டில் வர பகுதியாக இருக்கலாம். இந்த கிராமத்திற்கு இவங்க கிராம நிர்வாக அதிகாரி. அந்த கிராம நிர்வாக அதிகாரியை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒருமையில பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ஹலோ.
ஏம்மா, வடக்கணத்தில் விஓவா?
ஆமாங்க.
நான் உதயசூரியன் எம்எல்ஏ பேசுகிறேன்.
சார் வணக்கம்.
சொல்லுங்க.
எல்லாம் ஃப்ளட்டு நடக்குது. நீ குறிப்பிட்ட நேரத்தில் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் போனால் என்ன அர்த்தம்?
இல்லைங்க சார், ஃபீல்டில் தான் சார்.
அன்னைக்கு மழையில் வந்து ஆரை நனைஞ்சிக்கிட்டே வந்து என்னை பார்க்குறாங்க. அவங்க பாண்டியங்க பண்ணி என்ன ஒரு
நான் தகறேங்க சார்.
நம்ம ஏரியாவிலே இருந்துட்டு இப்படிலாம் பண்ணால் என்ன அர்த்தம்?
சார் நான் ஃபீல்டுலே தான் சார் இருந்தேன்.
எல்லா விவசாயம் வந்து நிற்கிறாங்க, முதலமைச்சருக்கு போடும். இதெல்லாம் வந்து ஃப்ளட்டு தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது.
சார் நான் ஃபீல்டுலே தான் சார் இருக்கேன். நான் என்னைக்கு வராதன்
நீ முன்ன எங்கம்மா ஃபீல்டில் இருக்கிற? நாங்கிற என்ன பார்த்தே நீ? என்னை கேட்டேன் நீ இது வரைக்கும்?
சார். நீங்கள் காணாங்காடு வந்து பார்த்து
நான் அந்த ஊரில் இருக்கிறேன், எம்எல்ஏ இருக்கிறேன், என்ன கேட்டேன், என்னை பார்த்து கேட்டேன் நீ?
சார் நான் எல்லா டைம்லையுமே ஃபீல்டில் இருந்திருக்கேன்.
சரியா?
நீங்கள் ஆர்ஐ கேட்டு பாருங்கள், தாசில்தார் கேட்டு பாருங்கள். நான் இல்லாத நாளே கிடையாது. எல்லா நாளுமே அங்கே தான் சார் இருந்தேன்.
நான் வாயா கலெக்டரே கேட்குறேன், வாயா. சரியா? என்னகிட்டே பேசுகிற நீ தாய்தார பேச சொல்லி சொல்கிற, வாயா கலெக்டர்கிட்ட கேட்குறேன். நீங்கள் வரீங்க போகிறதெல்லாம் பார்த்து ஆரையை கேட்கணுமா நான்? வை போன வை, தகரையா நீ? சரி வை வை வை.
ஆமாங்க சார். சார் பொதுமக்கள் யாராவது என் மேலே குறை சொல்லியிருந்தா கேளுங்க சார்.
ஏம்மா பொதுமை என்ன? நான் இப்போ என்ன கேணை நான் சொல்கிறேன்? அப்படிலாம் சொல்லக்கூடாது. நாளா நீங்கள் என்னை பாருங்க, நான் இருப்பேன்.
ஆ சரி.
சரி.
நீங்கள் உங்களுக்கு சொந்தக்கார பொண்ணாக இருந்தாலோ உங்களுக்கு தெரிந்த பொண்ணாக இருந்தாலோ நட்படிப்பில் பேசினா சரி, சம்பந்தம் இல்லாத ஒரு கிராம நிர்வாக அதிகாரியை, ஒரு டியூட்டில் இருக்கிற ஒரு பெண் அதிகாரியை நீ வா பார்த்துக்கிறேன், நீ என்னை வந்து பாரு, கலெக்டர் வந்து வர்றியா அப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தரை சட்டமன்ற உறுப்பினராக திமுக வச்சிருக்கு. இவர் 5 முறை தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் இந்த சங்கராபுரம் பகுதியில் 3 முறை சட்டமன்ற உறுப்பினர். இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு இவர் எதையோ ஒன்றை சாதிப்பதற்காக, ஏதோ ஒன்று வந்து அந்த விஏஓ சரி பண்ணி அமைதிப்படுத்துவதற்காக அந்த விஏஓ மிரட்டும் துணியில உதயசூரியன்கிற அந்த சங்கராபுரம் எம்எல்ஏ பேசியிருக்காரு. இப்போ பின்னணியில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிராம நிர்வாக அதிகாரி தமிழரசியினுடைய உதவியாளராக இருந்த சங்கீதா இவர் ஒரு ஃபைலை கூட எடுத்து போய் வீட்டில் வச்சிடறாங்க. ஒரு வில்லேஜ் அசிஸ்டன்ட் எதுக்காக ஒரு ஃபைல் எடுத்து கொண்டு போய் கணக்கு புத்தகங்களை எடுத்து கொண்டு போய் வீட்டில் வைக்கணும், நீங்கள் எதுவாக இருந்தாலும் அலுவலகத்தில் வைங்க அப்படின்னு விஏஓ தமிழரசி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல அந்த சங்கீதாவுக்கும் விஏஓ தமிழரசிக்கும் ஒரு முரண் ஏற்பட்டிருக்குது. ஏற்கனவே டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி இதே விஏஓவை இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் சங்கீதா என்ன பண்றாங்க அப்படின்னா அலுவலகத்தை வச்சு பூட்டுறாங்க. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. விஓவை அலுவலகத்தை வைத்தே பூட்டிய வில்லேஜ் அசிஸ்டன்ட் எதுக்கு பூட்டிட்டு ஸ்கூட்டி எடுத்துட்டு போறாங்க? ஏமா எதுக்கு ஒரு அதிகாரியை உள்ள வச்சு நீ பூட்டுறிய அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து தாசில்தார் ஆரையிட்ட சொல்லுவேன்னா நீ வாயை மூடுறி அப்படின்னு அந்த அம்மா சர்வசாதாரணமாக கடந்து போய்கிட்டு இருக்கு. அப்போது எந்த வழக்கும் பதிவு செய்யப்படல. அவங்களுக்கு வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. இவங்க கொடுத்த புகார் அடிப்படையில் தாசில்தார் அவங்கள சஸ்பெண்ட் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்ணதுனால ஏன் ஊர்ல இருந்துக்கிட்டு நீ என்னையவே சஸ்பெண்ட் பண்ண வைக்கிறியா, என்னையவே வந்து பணியிலிருந்து தூக்க பார்க்குறியா, நீ எப்படி வேலை பார்த்தேன்னு பார்க்குற, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி சாணியை கரைச்சி ஊற்றிருக்காங்க. என் ஊர்ல நான் இல்லாம நீ எப்படி இருக்கலாம்? அப்போ இந்த சங்கீதாவுடைய தூண்டுதலின் பேரில் எம்எல்ஏ உதயசூரியன் தமிழரசி விஏஓ மிரட்டினாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இப்போது உருவாயிருக்கிறது.
எங்கம்மா இப்போ ஆஃபீஸ் எங்கம்மா கூட்டிகிட்டு போகிற?
இங்க பாருமா, ஒரு ஆபீசரை நீ உள்ள வச்சு கதவை பூட்டிட்டு போறது எந்த விதத்துல நியாயமா? இதை நான் தாசில்தாருக்கே அனுப்பிவிடுவோமா? உன் மேல சிவியரா ஆக்ஷன் எடுக்க சொல்லுவேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு நிக்கிறீங்க. ஆபீஸை திறங்க.
என்னன்னா இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் சங்கீதா திமுக, அவ கணவர் திமுக, சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியனுடைய அனுதாபிகள். என் கட்சிக்காரன், என் கட்சிக்காரனுடைய மனைவி அவ சொல்றதை கேட்டு நீ நடக்காம நீ அவளை எதிர்த்து பேசுற, அவ அந்த ஊருக்காரி எனக்கு ஓட்டு போடுவா, நாளைக்கு கள்ள ஓட்டு போடுவா, அவ்வளோ பெரிய ஆளை வந்து நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நடக்க மாட்டியா அப்படிங்கிற அந்த அதிகார திமிரில் தான், அந்த பதவியை என்ன சொல்றது துஷ்பிரயோகத்தில் தான் இந்த கள்ளக்குறிச்சியுடைய சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரிய இந்த வேலையை பார்த்துருக்காரு. கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை இவர் வச்சது தான் சட்டம். ஏன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர், சங்கராபுரம் எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சி 2 மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று உளுந்தூர்பேட்டை சங்கராபுரம் ஒன்று, அப்புறம் கள்ளக்குறிச்சி ரிஷிவந்தியம் ஒரு மாவட்டம், அதுக்கு வசந்தம் கார்த்திகேயன் மாவட்ட செயலாளர். இந்த 2 தொகுதிக்கு இவர் மாவட்ட செயலாளர். அப்போ மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ, வடக்கணந்தல் பேரூராட்சி தலைவராக இவர் அண்ணன் போட்டு போஸ்டிங் போட்டு வச்சிருக்காரு. அதே போல் தம்பிக்கு வந்து சின்ன சேலம் பேரூராட்சி ஒன்றிய செயலாளராக போட்டாச்சு. அதே போல் வந்து சங்கராபுரத்துக்கு இவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆறுமுகம் என்பவரை போட்டு வச்சிருக்காரு. சுற்றி முத்தி சொந்தக்காரனா பொறுப்பில் போட்டு வச்சுக்கிட்டு கட்சியில் திமுக வேற எவனும் வளர்ந்துடக்கூடாது இந்த உதயசூரியனை தாண்டி. இப்போ உதயசூரியன் அப்படிங்கிற பேர் இருப்பதனாலேயே திமுக குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காரு. அதனால மொத்த கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சறதுல ஐயாவுக்கு தெரியாம பண்ண முடியாது, மலையை வெட்டுறதா ஐயாவுக்கு தெரியாம பண்ண முடியாது. ஆனா ஐயா எதையும் நேரடியாக பண்ண மாட்டார் உதயசூரியன் ஐயா. எதுவாக இருந்தாலும் பினாமி பேர் தான். அந்த ஆறுமுகத்துக்கு Durga blue metals, Udaya blue மெட்டல்ஸ்னு 7க்கும் மேற்பட்ட கல் குவாரிகள், கிரானைட்டுகள், எம் சாண்டுகள் இது போல எல்லாம் வச்சுக்கிட்டு மொத்த கள்ளக்குறிச்சி, அதாவது உளுந்தூர்பேட்டை இந்த சங்கராபுரம் பகுதியை ஒரு குறுநில மன்னர் போல ஆண்டு வரக்கூடியவர் தான் நம்ம உதயசூரியன் எம்எல்ஏ. அப்போ குறுநில மன்னரை எதிர்த்து ஒரு விஏஓ கேள்வி கேட்டா தாங்குவாரா? அவருக்கு வந்து துடிச்சிடாத, என்னையவே நீ கேள்வி கேட்கிறியா, என்னையவே ஆர்ஐடி தாசர் போய் கேட்க சொல்றியா, உன்னை எங்க பார்க்கணுமோ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காரு. தமிழக அரசியல் நடவடிக்கை எடுக்காது. ஒரு விஏஓ தூத்துக்குடி மாவட்டத்தில் துள்ள துடிக்க பட்ட பகல்ல ஆத்துமல்ல கொள்ளையை தடுப்பதற்காக போராடிய ஒரு விஏஓ கொலை செய்யப்பட்டார். அதுக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க விஏஓக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செஞ்சுதான் தமிழ்நாடு அரசுன்னு பார்த்தா இல்லை, எந்த பாதுகாப்பும் உறுதி செய்யப்படலை. அப்போ இந்த தமிழரசி என்கிற ஒரு முதுகலை பட்டம் படித்த ஒரு தேர்வில் பரீட்சையில் தேர்வில் தேர்ச்சி பெற்று தன்னுடைய பணியை சரியாக செய்து கொண்டிருந்த ஒரு நேர்மையான கிராம நிர்வாக அதிகாரிக்கு இன்னைக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. உன்னை கொல்லாம விடமாட்டேன்னு சொல்லி லைஃப் த்ரெட்டனிங் கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து உயிர் பயத்தை உருவாக்கியிருக்காங்க. சாணியை கரைச்சி ஊற்றி அவங்கள அவமானப்படுத்திருக்காங்க, மானபங்கப்படுத்திருக்காங்க, மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு அவங்களுக்கு ஆளாக்கிருக்காங்க. இதுக்கு பின்னணியில் முழுமையாக திமுகவுடைய எம்எல்ஏ உதயசூரியன் இருந்தாருங்கிறது அந்த ஆடியோ மூலமாக தெரிய வருது. இதற்கு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்காது. நீதிமன்றங்கள் இந்த விஏஓ தமிழரசிக்கு நடந்த இந்த கொடுமைக்கு தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட அந்த உதயசூரியனுக்கும் இந்த சங்கீதா என்கிற நபருக்கும் சங்கீதாவுடைய கணவர் பாண்டியனுக்கும் என்ன தொடர்பு, எந்த பின்னணியில இவங்க தமிழரசிங்கிற விஏவை கொலை முயற்சி செய்ய பார்த்தாங்க, கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றதுக்கான பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நீதிமன்றம் தீர விசாரிக்கணும். இந்த சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் இதுல மட்டும் இல்ல, இந்த கல்குவாரியில மட்டும் இல்ல, இவருடைய பேரு ஏற்கனவே கடந்த ஆண்டு 63 பேரை பழிவாங்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் முதன்மை குற்றவாளியாக இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டி மேட்டர்லையும் அடிபட்டது. வசந்தம் கார்த்திகேயனுடைய ஹோட்டல்ல 24 ஹவர்ஸும் பார் வச்சு சாராயம் விற்கப்படுகிறது. அதாவது இந்த டாஸ்மாக் சாராயம் விற்கப்படுது. வசந்தம் கார்த்திகேயனும் இந்த உதயசூரியனும் ரெண்டு பேருக்கும் தெரியாம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு சின்ன கல்லை கூட எடுக்க முடியாது அப்படின்றாங்க. ரெண்டு பேருமே கள்ளக்குறிச்சி தன்னுடைய கோட்டையா வச்சுக்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த கோட்டைக்குள்ள ஒருத்தன் பல வருஷமா சாராயம் வித்திருக்கானா இவங்களுக்கு தெரியாம வித்திருக்கோம். கல்வராயன் மலையினுடைய அடிப்பாகத்தை பூரா இந்த எலி கரண்டி கரண்டி திங்கிற மாதிரி கல்குவாரிங்கிற பேர்ல திங்கிற இந்த கும்பலுக்கு தெரியாம அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டிருக்குமா? கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டாங்க. இன்னும் கண்ணுக்குட்டி போலவே வந்து அணில் குட்டி, ஆமைக்குட்டி, குரங்கு குட்டி, பூனைக்குட்டி, எருமைக்குட்டி, பன்னிக்குட்டி அப்படின்னு பல குட்டிகள் இன்னும் கள்ளச்சாராயத்தை காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கு. அந்த கள்ளச்சாராயத்தை வரக்கூடிய கமிஷன்கள் இது மாதிரியான தலைகளுக்கு போய்கொண்டு தான் இருக்குன்னு சொல்லி பல்வேறு ஊடகங்களில், பல்வேறு பத்திரிகைகளில், சமூக வலைதளங்களில் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. அப்போ கல்வராயன் மலையை தங்கள் சொந்த மலையா மாற்றி அந்த கல்வராயன் மலையில கல்லு கூட இல்லாம அதை பொடி பொடி ஆக்குற திட்டத்தோடு இருக்கிற இந்த கும்பலுக்கு மக்கள் பாடம் எடுக்கணும். அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் இது போன்ற நபர்களுக்கு தொடர்ச்சியாக வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி அந்த அந்த அவர் அந்த மண்ணையும் அவருடைய வளங்களையும் தின்றது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தனக்கு எதிராக தன்னை வந்து தான் கூப்பிட்டா வரணும், தான் மிரட்டினா அடிபணியணும், தான் சொல்றதை செய்யணும். ஒரு விஏஓ நினைச்சா ஆத்துமணல் கொள்ளை தடுக்க முடியும், ஒரு விஏஓ நினைச்சா கனிமூல கொள்ளை தடுக்க முடியும், ஒரு விஏஓ நினைச்சா அந்த ஊர்ல இல்லீகலா சாராயம் விற்பதை தடுக்க முடியும். அவ்வளவு அதிகாரம் விஏஓக்கு இருக்கு. ஆனா அந்த விஏஓக்களை மிரட்டுவதன் மூலமாக இதை எல்லாத்தையும் இவர்கள் சாத்தியப்படுத்த முடியும். அதுக்காகத்தான் விஏஓக்களையும் ஆர்ஐஏக்களையும் தாசில்தார்களையும் கலெக்டர்களையும் எஸ்பிகளையும் அரசு காவல்துறை அதிகாரிகளையும் தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு 5-10 காசை கொடுத்து மொத்தமான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடுறாங்க இது போன்ற அரசியல்வாதிகள். இதுக்கு அதிகாரிகள் வேற வழி இல்லாமல் மிரட்டலுக்கு பயந்தோ, பணத்துக்காகவோ, இல்லை பணியிடை மாற்றம் ஆயிருவோங்கிறதுக்கு பயந்தோ இவர்களுக்கு துணை போறாங்க. எல்லா அதிகாரிகளும் நேர்மையா இருக்கணும்னு சொல்லி வந்தவங்க தான் விஏஓ தொடங்கி தலைமைச் செயலர் வரைக்கும். ஆனா இந்த சிஸ்டத்துக்குள்ள, இந்த அமைப்புக்குள்ள இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு துணை போகிற இந்த சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் போன்ற நபர்கள் இருப்பதனால நேர்மையான அதிகாரிகள் காணாம போறாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.